மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக மேஷ ராசி அப்படின்னாலே காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசி, செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. உலகத்தில் இருக்க ஆல்மோஸ்ட் யூனிஃபார்ம் சர்வீசஸ் இவங்கெல்லாம் வந்து மேஷமாக தான் இருப்பாங்க. சூரியன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி மேஷ ராசி. பொதுவாக இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆளுமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். பெருசாக நடிக்கவே தெரியாது மேஷ ராசிக்கு. அப்போது இதெல்லாம் வந்து உங்களுடைய ப்ளஸ்ஸும் இதே தான், மைனஸும் இதே தான் இருக்கும் நிறைய இடத்துல. அப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்கள் இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வராரு. ஏன்னா மீனம் 12ஆம் பாகம் ஏழரை நாட்டு சனியாக வந்து உட்கார்றாரே, நமக்கு பலவிதமான கெடுதல்களை கொடுப்பாரா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதிலே முதல்ல ஒரு முரண்பாடான கருத்து இருக்குது. என்ன அப்படின்னா, சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் என்ன ரவுண்டு சனியாக வராரு. இப்போது ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களாக இருக்காங்க, ஒரு 10 20 அந்த மாதிரி வயசில் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல் ரவுண்டு சனி வருவார். ஏழரை நாட்டு சனி முதல் முறை அவங்க வாழ்க்கையில் வருவார். அப்போது அது விரய சனி அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப இள வயசு மேஷராசி அன்பர்களுக்கு அவர் சில பல இடையூறுகளை கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த சில பல இடையூறுகளும் உங்களை மேன்மைப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வர பகவான், நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியை பார்த்தா எல்லாருமே வந்து பயப்படுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து ஒரு காளஹஸ்தி போனால் அங்கங்கே உட்கார வச்சு பரிகாரம் பண்ணுவாங்க. கடைசியில் என்ன சொல்லுவாங்கன்னா, தட்சணை கொடுங்க 101 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குவாங்க. ஆனால் சனீஸ்வரன் கோயிலில் நம்ம பரிகாரம்னு கேட்டால் கூட புரோகிதர்கள்லாம் தெரிச்சு ஓடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா சனி பகவான் அவங்களுக்கு ஏழரை சனியாகவோ அஷ்டமத்து சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாக வரும்பொழுது நீ என்னென்னலாம் தப்பு செஞ்ச அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதுக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுப்பார். நீ தப்பு செஞ்சாதான் பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு, தப்பு செய்யலை அப்படின்னும் பொழுது அவர் ஏன் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு? சனியை வந்து நம்ம ஈஸியாக விலகி போகிறதுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப நேர்மையாக, ரொம்ப நாணயமாக, ரொம்ப ஒழுக்கமாக இருந்தால் மட்டுமே போதும். சனி பகவான் எந்த விதத்துலேயும் நம்மளை கெடுக்கவே மாட்டாருங்க. இது 100% உண்மை. ஆக இப்போ முதல் ரவுண்டு சனி பகவான் வராரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? பல படிப்பினைகளை நமக்கு கொடுப்பாரு. எப்படி அப்படின்னா, செதுக்கும்போது வலி அப்படின்னு சொல்கிற ஒரு எந்த கல்லுமே வந்து சிலையாக ஆகாது, படிக்கட்டாக தான் மாறி மக்களினுடைய மிதியடியை வாங்கும். ஆனால் செதுக்கும்போது வலியை தாங்குற கல் தான் சிலையாகி கர்ப்ப கிரகத்தில் பாலும் பன்னீரும் பஞ்சாமிர்தமும் அபிஷேகமாக எடுத்துக்கும். அந்த மாதிரி தாங்க முதல் ரவுண்டு சனி வருது அப்படின்னா வாழ்க்கைனா என்ன அப்படின்னு புரிய வைப்பார். ஆனால் அதில் நிறைய நல்லதுகள் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு அங்கீகாரத்தை அவர் ஏற்படுத்துவார்னு சொல்லலாம். இது விரய சனி. இப்போது ஒரு மத்தியம வயசு மேஷராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு 30 வயசு 40 வயசு அந்த மாதிரி வயசில் இருக்காங்க அப்படின்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு சனி வரும். இது வந்து நம்ம பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொங்கு சனியில் என்னாகும், ஆல்ரெடி உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை அவர் வந்துட்டார், வந்து உங்களை செதுக்கிட்டாரு. இப்போ அவர் போயிட்டு பின்னாடி சின்ன சின்ன குறைபாடுகளை நம்ம பண்ணியிருப்போம், அவர் தான் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அதை திருப்பி செதுக்கிட்டு போயிடுவாருங்க. பெருசாக பிரச்சனை கிடையாது. இது எப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்க, திரும்பவும் அந்த ஊருக்கு 7 வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டீங்க, வாழ்ந்துட்டீங்க. திரும்ப அந்த ஊருக்கு போனால் அந்த ஊர் உங்களுக்கு புதுசு கிடையாது, ஆல்ரெடி பழக்கப்பட்ட ஊர் தானே. அந்த மாதிரி தான் மூன்றாவது ரவுண்டு சனி. இப்போது 50+ 60+ 70+ இருக்கிறவங்களுக்கு வயசு 70 70க்கு மேலே, 60 60க்கு மேலே, இந்த மாதிரி வயசில் இருக்கிறவங்களுக்கு மூன்றாவது ரவுண்டு சனி வருங்க. இந்த மூன்றாவது ரவுண்டு சனியை என்ன சொல்லுவாங்கன்னா தங்கு சனி. தங்கு சனியில் இருக்கவங்க ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறத வச்சுக்கணும். இவ்வளோதாங்க. இது வந்து பெருசாக ஒரு விஷயம் கிடையாது. ஏழரை சனியாக இருந்தாலுமே சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமான் அப்படிங்கிறதால முதல்ல சொன்ன விஷயம் ஒரு எளிமையான பரிகாரமே எல்லா விதத்துலேயும் நேர்மையாக இருக்கணும். சனி பகவான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். அது எப்படிங்க சாத்தியம்? மனுஷ பிறப்பு இல்லையா? அப்போது மனித பிறப்பாக இருக்கும் பொழுது தவறு தெரிஞ்சோ தெரியாமலேயோ அறிஞ்சோ அறியாமலேயோ நான் வந்து சில தவறுகளை செஞ்சு தான் இருப்பேன். அப்படின்னும் பொழுது உடலாலும் உள்ளத்தாலும் மனதாலும் சொல்லாலும் செயலாலும் மற்றவங்கள காயப்படுத்தியிருப்போம். அப்போது எப்படி சாத்தியம்? முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அனுமன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு யார் ஒருத்தர் செஞ்சாலுமே சனி பகவான் அவங்கள கெடுக்கவே மாட்டார். ஏன்னா இது வந்து அவர் அனுமனுக்கு பல முறை கொடுத்த வரமோ அனுமனை பற்றி பயமோ அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இந்த பதிவில் நம்ம சொல்ல வேண்டாம், பெருசாக போகும். ஆக அனுமன் வழிபாடு சனியிலிருந்து உங்களை காப்பாற்றுங்க. அதுக்கு மேலே யார் ஒருத்தர் சிவ வழிபாடு பண்ணுறாங்களோ, சிவனை கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு சனியினுடைய கை ஆசீர்வாதத்துக்கு மட்டும்தான் இருக்குமே தவிர அவங்களுக்கு கெடுக்கிறதுக்கு இருக்காது. அப்போது இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சிக்கினா போதுங்க. மேஷம் வந்து அதாவது சனி பகவான் மேஷத்தை பெருசாக கெடுக்க போகிறதில்ல. அப்புறம் எதுக்கு நீங்கள் கவலைப்பட போகிறீங்க? கவலையே பட வேண்டாம். முதல் விஷயம், இந்த 7.5 வருஷத்தில் நீங்கள் 2025 கவலைப்படவே வேண்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா நமக்கு குரு பகவான் மூன்றாம் பாவத்தில் இருக்காரு. மிதுனம் அப்படிங்கிறது மேஷத்துக்கு மூன்றாம் இடம். அப்போது குரு என்ன பண்ணுவாருன்னா தைரிய குருவாக வராரு. ஏன்னா மூணாம் பாவம் அப்படிங்கிறது இளைய சகோதர தைரியஸ்தானம். அப்போது குரு தைரிய குருவாக வரும்பொழுது உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். இப்போது நீங்கள் மேஷம் அப்படின்னா உங்களுக்குள்ளே என்னால் முடியும் அப்படின்னு, பொதுவாகவே மேஷத்துக்கு செவ்வாயின் ஆதிக்கம் அப்படிங்கிறதால அந்த என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருக்கும். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு அந்த ஆளுமையை இந்த வருஷம் அதிகப்படுத்துவார், தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவார். ஆக ஒரு வருஷம் இந்த 2025 ஏழரை நாட்டு சனியை நீங்கள் நினச்சி கவலைப்படவே தேவையில்லைங்க. முதல்ல வந்து சனியை நினச்சே கவலைப்படாதீங்க. அதுக்கும் மேலே குரு உங்களுக்கு காப்பாற்றுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கார். இப்போது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது குரு, தேவகுரு, பிரகஸ்பதி, பொன்னர் உங்களை வந்து கெடுக்கலை, கெட்ட இடத்துல இல்லை, உங்களை காப்பாற்ற இடத்துல தான் இருக்காருங்க. அப்போது உங்களை பெருசாக கெடுக்கவே மாட்டார். மேஷராசி அன்பர்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெயர்ச்சியிலையுமே ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ நம்ம சொல்கிற பதிவு பொதுவான பதிவு. ராகு கேது. இப்போது ராகு பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 11வது பாகம், கேது பகவான் வந்து 5வது இடம். அப்போது ராகு 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். பொதுவாகவே ஜோதிடத்தில் ஒரு கருத்து இருக்குது, எப்போ நல்ல பாவத்தில் அசுபர்கள் வந்து உட்கார்றாங்களோ அபரிவிதமான ராஜயோகம் அப்படிங்கிறது உண்டு. புரியுதுங்களா? அப்போது என்ன சொல்லுவாங்க, இந்த 11ஆம் பாவத்தில் ராகு வந்து உட்காரும் பொழுது ஒரு மேஷராசி அன்பர்கள் நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இன்க்ரிமெண்ட்டு, ஒரு ப்ரமோஷன், ஒரு எலிஜிபிள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தகுதி இருக்குது அப்படின்னா அதுக்கான பலன் அவர் கொடுத்தே தீருவார். ராகு பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தான் கொடுப்பேன் அப்படின்னு கிடையாது. நான் நல்ல பொசிஷனில் இருக்கேன், உனக்கு அந்த தகுதி இருக்கோ இல்லையோ எதை பற்றியும் கவலை இல்லை, நான் பாட்டு உனக்கு கொடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். ஏன்னா பொதுவாக வந்து ராகு எது கொடுத்தாலும் கொடுத்துட்டு மறந்துடுவார். ஆனால் சனி அப்படி கிடையாது, எது கொடுத்தாலுமே ஞாபகம் வச்சுருப்பார், பிடுங்கணும் அப்படின்னும் பொழுது பிடுங்கிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக ராகு வந்து உங்களுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு, குருவும் நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு. கேது வந்து 5ஆம் இடம், அதாவது 5வது ஸ்தானம்னும் பொழுது புத்திரஸ்தானம் அப்படின்னும் பொழுது ஒரு சின்ன விஷயம் வரும். என்னன்னா நமக்கு பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா பெருசாக அவங்க நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இப்போத்தி காலகட்டத்தில் அது ரொம்ப சகஜமாக போயிடுச்சு. 3 வயசு குழந்தை கூட பெருசாக சொல் பேச்சு கேட்கறது இல்லை, அதான் உண்மை. அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா கேதுவை சாந்தப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னா கேது நாணக்காரகன். அப்போது தெரு நாய்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நமக்கு பிஸ்கெட் வாங்கி போடுறதாலே கேது வந்து சாந்தம் அடைஞ்சிடுவார். அப்போது சனி மாதிரி ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு அவரை சாந்தப்படுத்தோம் அப்படின்னு கிடையாது. ஏன்னா சனி பகவானுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம், எல்லா விஷயத்துலையும் நேர்மாக இருக்கணும், அதுதான் வந்து உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் நம்ம நாய்க்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி போடும் பொழுது கேது வந்து சாந்தம் அடைஞ்சிடுவார், நமக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். கேதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், கேது 5ஆம் பாவகம் இருக்கிறதால வரக்கூடிய நிறைய நல்லதுமே இருக்குது. ஆனால் நம்ம பிள்ளைகளால் நமக்கு கொஞ்சம் மன சஞ்சலம், மனக்குழப்பம் இதை மாதிரி வரும். அதையுமே வந்து நம்ம நாய்க்கு உணவளிக்கும் பொழுது கண்டிப்பாக அவரு சாந்தி அடைவார், சாந்தம் அடைவாருன்னு சொல்லலாம். ஆக மேஷம் 2025வது வருஷத்தில் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதுக்கும் மேலே இந்த சனி பகவான் வந்து ஏழரை நாட்டு சனி அப்படிங்கிறதால 2025 மட்டும் இல்லை, 7.5 வருஷமும் நீங்கள் அனுமனை வழிபாட்டு பண்ணி பாருங்க. ராகு கேதுவும் உங்களுக்கு சாந்தம் அடைவாங்க. ஏன்னா ராகு கேதுவும் அனுமனை பார்த்தா பயப்படுவாங்க, சனியும் அனுமனை பார்த்தா பயப்படவும் செய்வார். அனுமனுக்கு நிறைய வரமும் கொடுத்துருக்காரு சனி. உங்களால் எந்த அளவுக்கு சிவனேன்னு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அமைதியாக இருங்க. அனுமன் சாலிசா டெய்லியும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிங்க. இப்படி பண்ணும்பொழுது 2025 உங்களுக்கு ஒரு இனிமையான வருடமாக அமையுங்க. இதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. பொதுவாகவே பரிகார ஸ்தலம் அப்படின்னாலே எல்லா பரிகார ஸ்தலமும் ஈசனை நோக்கி தாங்க இருக்கும். எல்லா பரிகார ஸ்தலமும் பரமேஸ்வரனுடைய காலடியில் தாங்க இருக்கும். அந்த மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு திருநள்ளாறில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி இந்த கோவிலுக்கு போகும்பொழுது ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர் திருநள்ளாறு போவாங்க, சனி பகவானை மட்டும் பார்த்துட்டு திரும்பி வந்துடுவாங்க. ஆனால் நீங்கள் அங்கே போகும்பொழுது ஈசன் காலடியில் எல்லா கிரகங்களும் இருக்குங்க. அப்போது சாப விமோச்சன காரணத்துக்காக ஈசன் காலடியில் எல்லா கிரகங்களும் இருக்காங்க. அப்போது இவங்க நீங்கள் நேராக போகிறீங்க அப்படின்னா தர்பாரண்யேஸ்வரரை பார்க்கணுங்க. அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அம்பிகையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் சனி பகவானை பார்க்கணும். அப்போது அதே மாதிரி தர்பாரண்யேஸ்வரர் கோவிலை சுற்றி வரும்பொழுது சுவரில் நளதமயந்தி சரிதம் வரைபடமாக போட்டிருப்பாங்க. அந்த நளதமயந்தி சரிதத்தை பார்த்துக்கிட்டே நீங்கள் படிச்சுக்கிட்டே கோவிலை வந்து நீங்கள் சுற்றிக்கிட்டே வரும்பொழுது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். யார் ஒருத்தர் அந்த நளதமயந்தி சரிதத்தை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு சனி பகவான் நலனுக்கு கொடுத்த வரம் ஒன்று இருக்குங்க. யாரெல்லாம் உன்னுடைய சரிதத்தை படிக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே நான் கெடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் அவருடைய வாயாலேயே சொல்லியிருக்காரு. மனுஷால் கிடையாது, அதுவும் சொல்லிட்டு மறந்துடுறதுக்கு. அதுவும் கிரகங்கள் அதுலேயுமே வந்து நீதிமானாக இருக்காரு. அதை செய்கிறது ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. இப்போது நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். சனி பகவானை பற்றி பயப்படாதீங்க, அவர் நல்லதே உங்களுக்கு செய்வார். மேலும் மேஷராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.